Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மணக்க மணக்க மட்டன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு ரைஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மட்டன் கிரேவி ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறோம். ஒரு விரல் சைஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த உடனே நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டவை உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா அப்படியே எண்ணெயிலே வதங்கி வரட்டும். நான் அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எறும்பு கறியை சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மசாலாவில் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதை குக்கரை மூடி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி, எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. கடைசியாக நம்ம ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரைஸோட தான் சர்வ் பண்ண போகிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்கல. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.